அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, பிரச்சனைகள் எங்களுக்கு அதிகமாக வருதுங்க, அதனால் எங்களுக்கு மனபயம் ஏற்படுது, கூடவே சேர்ந்து முன்கோபமும் அதிகமாயிடுது, யாரை கண்டாலும் எரிச்சலாக இருக்குது, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சுலபமாக வெளியே வரக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முதல்ல முன்கோபப்படக்கூடாதுங்க. கோபத்தை வெளிக்காட்டும் போது தான் நாம் வந்து தோற்று போயிடுவோம். எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம அந்த பிரச்சனையை வந்து எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு தான் யோசிக்கணுமே தவிர நமக்கு வந்து கோபம் வர்றது அப்படிங்கிறது அவ்வளவுக்கு நல்லதில்லை. இப்போ உங்களுக்கு தொடர்ந்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, அதனால் மனபயம் ஏற்படுது, நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக புதினா இலை எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக துளசி இலை எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு இலையும் எடுத்துட்டு நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து நீங்கள் கசக்கி இதை வந்து போட்டுக்கோங்க. இதோடு சேர்த்து நீங்கள் ரெண்டு சிட்டி மஞ்சள் பொடியும் அந்த தண்ணீர்லேயே போட்டுக்கோங்க. பத்து நிமிடம் கழித்து அந்த தண்ணீரில் வந்து ஓம் அப்படிங்கிற வார்த்தை வந்து உங்களுடைய ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லைங்களா, அந்த விரலில் வந்து நீங்கள் எழுதிட்டு இந்த தண்ணீரில் வந்து நீங்கள் குளிச்சுக்கோங்க. இந்த தண்ணீர் வந்து நீங்கள் தலைக்கு குளிச்சுக்கலாம். தலைக்கு குளிக்க முடியாத இருக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது நீங்கள் உடம்புக்கு மட்டும் கூட குளிச்சுக்கலாம், அதனால் எந்த தப்புமே கிடையாது. பிரச்சனை வரும்போது மட்டும்தான் இந்த தண்ணீரை வந்து பயன்படுத்தி குளிக்கணுமா அப்படிங்கிறது கிடையாதுங்க. நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் திங்கட்கிழமை நாட்களில் வந்து இந்த தண்ணீரில் நீங்கள் குளிச்சிட்டு வரும்போது எப்போதுமே உங்களுக்கு குழப்பம் இல்லாமல் தெளிவான முடிவை வந்து நீங்கள் எடுப்பீங்க. இந்த வாசத்துக்கு அப்படியே ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு வேலைக்கு போகிறீங்க, அந்த இடத்துல வந்து ரொம்பவும் மன அழுத்தம் ஏற்படுது, ஒரு வியாபாரம் சொந்தமாக செய்கிறீங்க, அதில் வந்து ரொம்பவும் பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கும் பொழுது நீங்கள் இரவு நேரம் வீடு திரும்பி வரீங்க இல்லைங்களா, அந்த சமயத்தில் இந்த தண்ணியில் நீங்கள் குளிச்சிட்டிங்கனாலும் அப்படியே அதோடைய பாதிப்பு அப்படிங்கிறது குறைஞ்சிடுங்க. அந்த வாசத்தை வந்து நீங்கள் சுவாசிக்கும் போதே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து ஓரளவுக்கு குறைஞ்ச மாதிரி இருக்கும். இந்த பிரச்சனையை வந்து நம்ம சமாளிச்சிட்டோம் அப்படின்னாவே ஒரு தைரியத்தை வந்து நமக்கு கொடுத்துருங்க. நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.